நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
Madam first நான் சொல்லிடுறேன் மேடம்.
கேட்டுக்கலாம். என்ன போன இல்ல மேடம், எழுதுறது கிடையாது மேடம்.
அது எழுதுறது இல்லை மேடம், மக்கள்கிட்ட சொல்லிடணும் ஃபர்ஸ்ட்.
அது அவங்க ஓகேண்டாங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஊராட்சியை வந்து நகராட்சியில சேர்க்கக்கூடாதுன்னு நம்ம எதிர்ப்பு தெரிவிச்சோம். போன முறை நம்ம பாய்காட் பண்ணியிருந்தோம், நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து எல்லாரும் ஒருமித்த கருத்தோடு தான் பண்ணோம். ஆனா இன்னைக்கு நம்ம அரசாங்கத்துக்கு வந்து தெரிவிக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே வார்டு உறுப்பினர்கள் இதுல தான் வந்து போட்டிருந்தாங்க. வார்டு உறுப்பினர்கள் வந்து என்ன தீர்மானம் எழுதியிருந்தாங்க, அது முன்னா இருந்ததா இல்ல அதுக்கு முன்னா இருந்ததா ஏதோ ஒண்ணு வந்து தீர்மானம் எழுதியிருந்தாங்க. அந்த தீர்மானத்துல அது இணைக்கிறதுக்கு தீர்மானம் கொடுத்திருந்தாங்க. இப்போ நம்ம என்ன பண்றோம்னா அந்த தீர்மானம் செல்லாது, அந்த தீர்மானத்தை வந்து நீங்க வந்து நடைமுறைப்படுத்தக்கூடாதுன்னு நாங்க வந்து ஆப்போசிட் பண்றோம். செகண்ட் ஒன் திங் என்னடான்னா, நம்ம நூறு நாள் வேலை நம்பி தான் நம்ம எல்லாமே பிழைக்கிறோம். இங்க விவசாயம் தான் அதிகமா இருக்குது, விவசாய நிலங்கள் தான் அதிகமா இருக்குது. அதனால விவசாய விவசாயத்தை நாங்க சார்ந்து இருக்கிறோம். எங்களுக்கு வந்து எங்களை வந்து நகராட்சியில இணைக்க கூடாது. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற மக்கள் வந்து இங்க அதிகமா இருக்கிறோம். நம்ம இப்போ ஒரு நாளைக்கு நம்மளுக்கு நூ ஆயிரம் ரூபாய் வருதுன்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகுதுன்னா நம்ம இங்கிருந்து இடம் பெயர்ற சூழ்நிலை ஏற்படும். எந்த அதுக்கான வரி எங்களால் கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் ஏற்கனவே என்னென்ன தீர்மானம்லாம் கொண்டு வந்திருக்கோ அந்த தீர்மானத்தை எதிர்த்து இன்னைக்கு நம்ம தீர்மானம் நிறைவேற்ற போறோம். உங்களுக்கு எல்லாரும் சம சம்மதம்ன்றவங்க கை தூக்குங்க.
அதை ரத்து செய்ய சொல்றோம்.
அந்த சட்டமன்ற இது பாருங்க,
நீங்க போட்டது ரத்து செய்ய சொல்றோம், அவ்வளவுதான்.
இது ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இது இந்த கேள்வி நாங்கள் கேட்கறதில்ல. பதினாறுல பதினொன்னுல இருந்து அரசாணை ஆக்கப்பட்டது. உங்களை வந்து இப்போ நாங்கள் வந்து ஆப்டேஷன் தான் கேட்குறோம். நீங்க ஒப்புதல் கொடுக்கணும்னு கேட்குறாங்க. அந்த பீடியா அங்கேயும் இல்லை, இப்போ நிர்வாகத்தில் தான் இருக்கிறாங்க.
சரிடா. நீ அன்னைக்கு அன்னைக்கு என்ன பண்ண அன்னைக்கு
அந்த தபால் செக்ரட்டரி எடுத்துட்டு வந்து
தெரியாத தெரியாதனால தான் இதெல்லாம் பிரச்சனை.
நல்லா தெரியுமா சொல்லுங்க. இது வரணும். இன்னைக்கு அது ஆன பிறகு அது வெளியில வந்த பிறகுதான் நீங்க அதை அம்மா போட்டோன்னு சொல்றீங்க. நான் கேஸ் தானே கேட்டேன்.
இருபத்தி ரெண்டு தான் எங்க சட்டத்துல வச்சுங்களா, அப்ப தெரியலையாங்க.
ஏடா உன் பொண்டாட்டி கையெழுத்து போட்டுக்க, நீ என்கிட்ட நல்லபடியா வர்ற பேசுறிய, எனக்காக நீ ஒரு வார்த்தை சொல்லலடா.
அப்ப கூட தீர்மானம் தந்துருக்கலாமே நம்ம பிரிங்க. எப்படிப்பா நாத்திகமா சொன்னேன்.
கண்டிப்பா சொல்லுங்க.
அதே மாதிரி இன்னும் தீர்மானம் நம்ம பிரிங்க தான் இருக்கலாம்ல. ஏன் விட்ட நீ நான் ஒண்ணு கேட்கறேன். நான் வேணாம் நீ போறேன்.
தலைவர், இப்போ நீங்க என்னென்ன சொல்றீங்களோ அதுல போட்டாச்சு.
சொல்லு, நீ சொல்லு, மனசாட்சி சொல்லு, சொல்லு. சிரிக்காத.
நான் இதுல நான் என்ன கருத்து சொல்றது, இப்போ பத்து பேருக்கு சார்
இல்லப்பா, அதே கவுன்சில் கொடுத்துருக்கலாம். நம்ம
யாரு கொடுக்கறே இல்லைங்க. உங்களுக்கு நோட்ஸ் வந்தல பஞ்சாயத்து போர்டுல எல்லாரும் கூட்டி உட்கார வச்சு சொல்ல வேண்டியதானே, ஏன் சொல்லல?
வெற்றி லட்சுமி ஆர்குமெண்ட் வேணாம்.
இதான் போகுது, இது பாரு, இதான் போகுது.
எது பேரு?
இது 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 எங்க?
ஆமா, நீ போட்டது பேரை பண்ணாதான் நிறைவேற்றி சொல்லுமா, பப்ளிக்கா சொல்லுமா, சொல்லுங்க.
இது, இது,
அதே சொல்ல.
இது எங்க போச்சு? இதை பிரிக்கிறது இதை போகுது.
ஆமா, நான் எம்எல்ஏ எம்எல்ஏவும் போட்டா தானே சொல்றேன் நான்.
அரசியல் ஆக்காதீங்க.
நீங்க என்ன வந்து எம்எல்ஏவும் சொல்லிருக்காங்க.
ஆமா, எம்எல்ஏ தான் போட்டாங்க. ஆமா.
எல்லா பிரதிநிதிங்க அவங்க செஞ்சிருக்காங்க. பப்ளிக் மதிக்கல இருந்தாலும் நம்ம சொல்றோம்.
ஆமா, ஒருத்தர் கூட ஒரு பஞ்சாயத்து போர்டுல கூட
பப்ளிக் எதிர்ப்பு யாருமே மதிக்கலையா? ஒரு எம்எல்ஏ கொடுத்துட்டாரு, தலைவர் கொடுத்தாரு தானே நிறைவேற்றுறாங்க.
ஆமா.
பப்ளிக் என்ன மரியாதை கொடுத்தாங்க?
வார்டு நம்பர் தான் ப- தீர்மானம் பண்ணிக்கிறோம். பப்ளிக் யாருக்கும் தெரியுமா? அதுதான் கேள்வி.
பப்ளிக் கேட்கறது தானே எங்க கேள்வி.
எம்எல்ஏ போட்டா
ஆறு வார்டு நம்பர் தலைவர் தான் பஞ்சாயத்து நடத்துறாங்களா? மக்கள் எல்லாம் ஓட்டு போடலையா?
தலைவர் பேரை
இதுதான் கேள்வி.
மக்களோட விருப்பம் கேட்காம எப்படி பண்றாங்க?
இவங்களோட விருப்பம் கேட்டு கேட்டுக்கணுங்களா இல்லையா?
விடுங்க.
அவ்வளவுதான்.
விவோ வர சொல்லுங்க. இவங்க கேக்குறாங்கல்ல, இது கேக்குறாங்கல்ல, ஓஏபி வரலன்னு விவோ வர சொல்லுங்க. ஆர்ஐ அவர் தார்ல இருக்கான போன் அடிங்க.
போன் அடிங்க, யாராவது போன் அடிங்க.
மேடம், ஒரு விவோ
எவ்வளவு கிரிட்டிக்கலா நடக்குதுன்னு தெரியும். ஒரு நாள் ஆபீஸ்ல வரணும் இல்ல, தனியா தான் நடக்குது இன்னைக்கு.
யாருமே வரலையா?
தலைவர் போடல, விவோ
நானும் போடல, இவரும் போடல, இவரும் போடல, கவர்மெண்ட் தான் போடுது. ஆயிரம் ரூபாய் வருதான்ற கேள்வி. அது கேளுங்க சார். ஆயிரம் ரூபாய் வருதான்னு கேளுங்க.
அஞ்சு வருஷம் நாலு வருஷமா சொல்லிக்கிறேன் நானு.
ஆயிரம் ரூபாய் வருது.
சொல்லிக்கிறேன்.
அம்மா, அது வந்து யார் எடுக்கணுமோ அவங்க கிட்ட சொன்னாதான் பண்ண முடியும்.
ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தானே கேக்குறாங்க. நீ ஏன் போராடுற?
ஒரு ஆசை.
அதுதான் யார் சொன்னாங்கன்னு
தீர்மானத்தை ஏற்றத்தை வாசிங்க ஃபர்ஸ்ட்ல. கால காலமா நீங்க வந்து கேப் விட்டுட்டு என்ன ஏதுன்னு தெரியாத நூறு நாள் வேலை கையெழுத்து வாங்குறீங்க. இல்ல, நூறு நாள் வேலை கையெழுத்து வாங்குறீங்க, இங்க வராதவங்க எல்லாம். இது அந்த தப்பு நடக்க கூடாது. தப்பு நடக்காத நடக்க எல்லாத்தையும் வாசிங்க ஃபர்ஸ்ட்ல. வாசிச்சுட்டு பண்ணுங்க. இதே மாதிரி நம்ம தீர்மானத்தை வாசிங்க ஃபர்ஸ்ட்ல.
கொடூர் ஊராட்சி பொன்னேரி நகராட்சியில் இணைப்பதற்கு கிராம சபை கூட்டத்தில் இன்று அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து மக்களிடம் எதிர்ப்பு சார்ந்த தீர்மானம். கடந்த ஏழு நாலு இருபத்தி ரெண்டு அன்று கிராம கிராம மன்ற கூட்டத்தில் ஊராட்சி மன்ற தலை தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் பொதுமக்களின் இணைவு இல்லாமல் மேற்கொண்ட தலைவர் வார்டு இயற்றிய தீர்மானத்தை ரத்து செய்ய வேண்டும். எந்தவித முன் அறிவிப்புமின்றி மக்களிடம் கருத்து கேட்பு நடத்தாமல்
கேக்குறாங்க, நீ ஏன் போராடுற?
ஒரு ஆசை.
பொன்னேரி நகராட்சியுடன் இணைவதற்கான முடிவை கைவிட வேண்டும் என்றும், கொடூர் பஞ்சாயத்தில் அறுபது சதவீதம் விவசாயத்தை மட்டும் நம்பி வாழ்ந்து வருகின்றனர். கொடூர் பஞ்சாயத்தில் சுமார் ஐம்பது சதவீதம் மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழ்பவர்கள். இவர்களால் நகராட்சி நிர்ணயிக்கும் வரிகளையும் கட்ட இயலாமல் மக்கள் இவ்விடத்தை விட்டு வெளியேறும் சூழ்நிலை ஏற்பட்டு இதனால் பெரும்பான்மையான கூலி விவசாயிகள் பாதிக்கப்படுகின்றனர். கொடூர் பஞ்சாயத்தில் உள்ள முப்பது வயதிற்கு மேற்பட்ட படித்தும் வேலையற்ற இளைஞர்கள் மற்றும் முதியவர்கள் நூறு நாள் வேலை திட்டத்தை நம்பி வாழ்ந்து வருகின்றனர். பொன்னேரி நகராட்சியில் இணைந்தால் இவர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகிவிடும். கிராம மக்கள் எதிர்ப்பு தீர்மானத்தையும் மீறி அரசு எங்கள் பஞ்சாயத்திற்கான கொடூர் கொடூர் பஞ்சாயத்தை பொன்னேரி நகராட்சியில் இணைத்தால் கொடூர் பஞ்சாயத்தில் வாழும் மக்களும் ஒன்றிணைந்து எங்களின் ஆதார் அட்டை, குடும்ப அட்டை மற்றும் அரசு ஆவணங்களை அனைத்தையும் அரசிடமே திரும்ப அளிப்போம் என்பதை தீர்மானத்தின் வழியாக அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாங்க கடகால் போட்டு ஏத்தி விட்டோம், அப்புறம் வரல. அந்த அம்மா அந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்புறம் எப்படி அது? சரளா மேடம், சரளா மேடம், சரஸ்வதி மேடம். ஆ, சொல்லுங்க. அந்த மாதிரி பண்ணா நாங்க வீட்டை பிரி, வீட்டை பிரின்னு சொல்லுவோம். இல்ல மேடம், எங்களுக்கு
சும்மா கை வை, சும்மா கை வை. ஆ ஓகே.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.